நாளை காலையில் 500 கோடி எனக்கு வந்துடும், 300 கோடி வந்துடும், ஏ உன் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சான்னு பாரு அப்படிங்கிறான் ஒருத்தன். இல்லை நாளைக்கு வருது அப்படிங்கிறான் இன்னொருத்தன். சாமிநாயருக்கு நான் கடைசியாக ஒரு வேண்டுகோள் சொல்கிறேன், மரியாதையாக பணத்தை கொடுக்க பாரு, இல்லை விபரீதத்தை நீ சந்திக்க வேண்டியது வரும். நீயா நானான்னு பார்க்கலாம், என்னை ஏகப்பட்ட கடன்ல ஆக்கி வச்சிருக்க, மரியாதையா பணத்தை கொடுக்கறதுக்கு பாரு. சரி, சாமிநாதர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியும், நான் தரேன் கூகுள் மேப்போட உங்களுக்கு. Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். நிறைய செய்திகள் வந்துகிட்டு இருக்குங்க, மொட்டை பெட்டிஷன் மாதிரி. பேசுறவங்க யாரும் கிடையாது, கேட்குறவங்க யாருன்னு தெரியாது. அங்கே பணம் வந்துருச்சு, இங்கே பணம் வந்துருச்சு, இவ்வளோ கோடி பேங்க்ல அக்கௌண்ட்ல வந்துருச்சு. அன்னைக்கு பாருங்க, ஒரு இந்த மிஷினில் 1500 கோடி வந்ததாக ஒரு மெசேஜ் வந்துச்சு. கேனைனா ஆக்குறாங்க, கிறுக்கனா ஆக்குறாங்க நம்மளை எல்லாத்தையும். அப்படி ஒரு அக்கௌண்ட் அசோகன்கிற பேர்ல கிடையாது, அது சம்பத்துங்கிற பேர்ல இருக்கு. அது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அந்த பக்கம் உள்ள அக்கௌண்ட்டுங்க அது. அதுக்கு அது சேவிங்ஸ் அக்கௌண்ட். சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல இவ்வளோ கோடி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. பூராமே ஃப்ராடு தனங்க. ஆனால் இவங்க வந்து எதையுமே உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒருத்தர் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று. நேற்று கோயம்புத்தூர்ல மீட்டிங்னு சொன்னாங்க. அதாவது நேற்றுனா நவம்பர் 23, 2024 கோயம்புத்தூர்ல மீட்டிங் சொல்லி எல்லா பேருக்கும் தகவல் கொடுக்குறாங்க. ஆனால் கோயம்புத்தூர்ல அப்படி ஒரு மீட்டிங்கே இல்லைங்க. காவல்துறையை வச்சு நாங்கள் IS மூலமாக விசாரிக்கிறப்ப அப்படி ஒரு மீட்டிங்கே நடக்கலை, எங்கேயுமே இல்லைங்க. இவங்க சொல்றது பூரா, செல்லர் சொல்றது பூரா, லீடரு பூரா கோயம்புத்தூர்ல மீட்டிங்னு சொல்லி எல்லா இவங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. எதுக்கு கோயம்புத்தூர்ல மீட்டிங் போடுறீங்க? அது பப்ளிக்காக நீங்கள் தான் உண்மையாக இருக்கீங்க இல்லைங்க, பப்ளிக்காக சொல்ல வேண்டியதானே மக்கள்கிட்ட. கோயம்புத்தூர்ல இந்த இடத்துல இந்த மண்டபத்தில் இல்லை இந்த இடத்துல நாங்கள் மீட்டிங் போட போகிறோம், வெளிநாட்டில இருந்து எல்லா சக்தியும் வெளியே உள்ளே வருது, அந்த மண்டபத்துக்கு வர்றாங்க, ஆர்பிஐலேருந்து வர்றாங்க, காவல்துறையிலேருந்து வர்றாங்க, அரசியல்வாதிகள் வர்றாங்க, நாங்கள் உட்காந்து ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாம் வர்றாங்க, டிஸ்கஷன் பண்ண போகிறோம்னு சொல்லி பகிரங்கமாக கொடுங்க. ஏங்க இப்போ பூரா பொய்யுங்க, வாய் பூரா பொய். பணத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க, அந்த பணத்தை கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. நீங்க ஒன்றும் இல்லைங்க, நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்கல்ல, கத்திக்கிட்டே இரு, நீ வீடியோ போட்டுக்கிட்டே இரு. டேய் நான் இப்போ கேட்குறேன், என்னை கேட்குறவனை கேட்குறேன், என் மேலே கமெண்ட் பண்ணான்ல அவனை கேட்குறேன், தைரியம் இருந்தா நீ போய் வழக்கு கொடுப்பாப்போம், நீ கொடுத்த ரூபாய்க்கு கோழைத்தனமா நீ எல்லாம் இருக்க, நீ என்னை கேள்வி கேட்குறியா? நான் தைரியமா வந்து பேசிட்டு இருக்கேன். உன்னைய மாதிரி பண பேராசை பிடிச்சிட்டு அலையில, பண பேராசை பணங்கிற பேயில உட்காந்துக்கிட்டு நீ அனுபவிச்சுட்டு இருக்க. நாளை கோடீஸ்வரன், நீ கோடீஸ்வரன் ஆயிருவ, நடுத்தருவில் பிச்சை எடுத்து எடுக்க போற. நீ என்ன கமெண்ட் பண்ற? பேச்சுவை பேசிக்கிட்டே இருப்பீங்க, வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். எத்தனை வீடியோ போட்டாலும் நீ வா பார்க்கலாம். நீ வந்து உட்காரு, நான் உனக்கே பதில் கொடுத்துருக்கேன், வழக்கு பதியெல்லாம் வாங்க தைரியமான. ஏன் என் நம்பர் இருக்குல்ல, என் நம்பர்ல கூப்பிட்டு பேசேன், கமாண்ட் எதுக்கு பண்ற? என் நம்பர்ல கூப்பிட்டு பேசேன், நான் என்ன நம்பரை கொடுக்குறேன்ல, அந்த நம்பர்ல கூப்பிட்டு என்னவே நேரடியா பேச வேண்டியதானே? இல்ல வீடியோ கால்ல வா, இல்ல கால் ஃபோன் காலில் வந்து என்கிட்ட பேசு, உன்னோட சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்க.
நான் சொல்றது நீ செய்யி, நீ சொல்றத பூரா நான் செய்கிறேன், ஆனால் நான் சொல்றது நீ செய்வியா? பணம் பேராசை பிடிச்சிட்டு அலையிற நீ என்னை கமெண்ட் பண்றியா? நான் இப்பவும் சொல்றேன், யாரா இருந்தாலும் சொல்ற கண்டென்ட்டை எடுத்தா எடுத்துக்க, இல்லை நான் சாவேன், நான் பேராசையில தான் சாக போறேன், எனக்கு இத்தனை கோடி வருதுன்னா வாழ்க்கை பூரா நீ அந்த கோடியை நினச்சிக்கிட்டே சாக போற. சுடுகாடு தான் உனக்கு பாதை, அதான் நடக்க போகுது. நீ நோயாளியே ஆயிட்டீங்க. சும்மா அந்த மிரட்டுறது, இந்த கமாண்ட்ல கேலி கூத்து பண்றதெல்லாம் விட்டுரு. நான் நேருக்கு நேரம் வர்றேன், வா போன்ல பேசு, வீடியோ காலில் பேச, தில்லு இருந்தா. உன் லீடருக்கு உன் ஏஜென்ட்டுக்கெல்லாம் நீ விசுவாசமா இருந்தா அங்க விசுவாசத்தை காமி, ஏன்ட்ட நீ காமிக்க எதிர்ப்பு காமிக்க வேண்டிய தேவையில்லை. அதே தைரியம் இருந்தா வா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம், போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், தைரியம் இருந்தா வா. நான் இவ்வளவு பேசுறேன் இல்லைங்க, யாராவது என் மேல அவதூறு கேஸ் போடுறீங்களா? இல்ல நேருக்கு நேரா வந்து உட்காருங்க, விவாதம் நடத்துவோம். நீ உண்மைன்னு சொல்லு, நான் இல்லைங்கிறேன், நீ நிரூபி, நான் நிரூபிக்கிறேன் நீ பொய்யுங்கிறத. அதை கேட்க மாட்டேங்கிறீங்க. கமாண்ட் பண்றது, ஒருத்தனை கேவலமா பேசுறது, கேலி பண்றது, இதுதான் உங்களுடைய சக்தியா? இதுதான் மக்கள் சக்தியா? இருக்கிற மக்களையும் குழப்பாதீங்க. இப்ப 26க்கு போயிட்டாங்க, 2026க்கு போயிட்டாங்க. ஏன்னா எவனும் கேள்வி கேட்க முடியாதுல்ல. 2026ல இதுல எத்தனை பேர் செத்துருக்காங்க தெரியுங்களா? மருந்து குடிச்சு செத்துருக்கான், ஸ்ட்ரோக் வந்து செத்துருக்கான், ரயில்ல பார்த்து செத்துருக்கான், மன நோயாளியா கிடக்குறான். அவங்கள பாருங்க. ஒரு இடத்துல ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். தூத்துக்குடியா இருக்கட்டும், கோயம்புத்தூர் அந்த காந்திபுரம் அந்த தமிழ்நாடு டூரிஸ்ட் ஹோம் கிட்ட இருக்கிற அந்த ரோட்ல இருக்கட்டும், நாளை காலையில் 500 கோடி எனக்கு வந்துடும், 300 கோடி வந்துடும். கனவு வாங்குறீங்களா? அதாவது வருமா உனக்கு? யோசனை பண்ணி பாருங்க. நம்ம அன்றாட சம்பாரிச்சா தாங்க காசு, சாப்பாடு, குடும்பத்தை பூரா கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சிருக்கீங்க. எப்படிங்க உங்களுக்கு 500 கோடி 300 கோடி வரும்னு ரோட்ல பேசிட்டே போறான், கிரிக்கே மாதிரியே பேசிட்டு போறாங்க ஒரு 4 பேர். கண் கூட பாக்குறேன், ஏ அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சான்னு பாரு அப்படிங்கிறான் ஒருத்தன், இல்ல நாளைக்கு வருது அப்படிங்கிறான் இன்னொருத்தன். இவ்வளவு கேவலமா போயிட்டீங்களாங்க. இவங்க சொல்ற மாதிரிலாம் தமிழ்நாட்டில், நான் தமிழ்நாடை மட்டும் சொல்லிட்டு இருக்கேன், இன்னும் நிறைய இருக்கு. தமிழ்நாட்டில் இவங்க சொல்ற அமௌண்ட் எல்லாம் வந்துச்சுன்னா உலகத்திலே முதல் கோடீஸ்வர வல்லரசு நாடு நம்ம இந்தியா, அதுல நம்ம தமிழ்நாடு தான். எல்லா பேரும் பணக்காரன். ஒருத்தர் எழுதுறாரு, 5 கோடி ரூபாய்க்கு வீடு கட்ட போறாராம், 4 கார் வாங்க போறாராம், நகை. அவரு இங்க இந்த மாதிரி சரக்கு தான் அடிப்பேங்கிறாரு, இந்த மாதிரி ஹோட்டலில் தான் நான் சாப்பிடுவேன், இனிமேல் ட்ரெஸ் இந்த ட்ரெஸ் தான் போடுவேன். ஓ, உன்னை நோயாளியே ஆக்கி வச்சிருக்காங்க ஐயா. மக்களே சுதாரிங்கள். அவன் ஓடி போயிட்டானா அப்புறம் நீ மருந்து தான் குடிக்க போற, மன உளைச்சல்ல சாகத்தான் போறீங்க. அவங்க நல்லா அனுபவிக்கிறாங்க. நம்மளுடைய பணத்துல வருஷத்துக்கு 5 பிறந்த நாள் கொண்டாடுறான் காட்பாடி ஜெயராஜ். பெரிய இவர் மாதிரி பேசுவாரு பாருங்க போய். இந்த கடவுளின் குழந்தைன்னு ஒருத்தன் இருக்கான், கடவுள் குழந்தையா அப்படின்னு ஒருத்தன் வினோத் கண்ணா, அவன் கடவுள் குழந்தைன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கான். அவனை ஸ்டெடியா நின்று எதா இருந்தாலும் பேச சொல்லுங்க. மண்டையாட்டுறது, கார்ல உட்காந்துக்கிறது, ஒரு ரூம்குள்ள உட்காந்துக்கிறது, இப்படித்தான் பண்ணிட்டு இருக்கான். ஏங்க யாராவது இப்போ மற்றவங்க யாராவது செய்தி போடுறாங்களா?
நீங்க தாங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க நியூஸ். பழைய இதை அப்படியே புதுப்பிச்சு புதுப்பிச்சு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த ரமேஷ் கண்ணா எங்க போனா அப்படின்னே தெரியல. வேண்டாங்க, மக்களை துன்புறுத்தாதீங்க. தாலியையும் பிடிங்கிட்டீங்க, இடத்தையும் பிடிங்கிட்டீங்க, காசையும் பிடிங்கிட்டீங்க, நகையும் பிடிங்கியாச்சு. இனி அவங்ககிட்ட அவங்கள உசுறு ஒண்ணுதே இருக்கு. அந்த உசுருக்கு நீ விலை பேசிக்கிட்டு இருக்க போல. அதையும் வித்தா வித்துருவ, கிட்னியெல்லாம் வித்துருவீங்க. இந்த செல்லர்ஸ் பூரா மோசடி கும்பல் பூரா நீ கிட்னி கொடுக்குறேன்னு சொன்னாலும் அதுக்கையும் விலை பேசி வித்துருவாங்க. பாத்துக்கங்க, கண்ணு, இதயம், கிட்னி எல்லாத்தையும் வித்துற போறாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. உடல் இருந்தாத்தான் மனுஷனா இருப்பாங்க, இல்லைன்னா அதுவும் போயிடும். அப்புறம் நீ முடந்த ஜடந்தான், வீட்டுக்கும் உபயோகம் இல்லை, நாட்டுக்கும் உபயோகம் இல்லை, எதுக்குமே உபயோகம் இல்லை. அதையும் வித்து போட போறாங்க. பார்த்து பழகுங்க அவங்க கிட்ட எல்லாம். அந்த போதை மயக்கத்துல நீங்களே கொண்டு போய் விட்டுருவீங்க. என் கிட்னியை விலை பேசி வித்துக்க, அதான் இதுல முதலீடு போடுன்னு. அப்படி இப்படியும் கொடுத்துறாதீங்க. அவங்க இன்னும் கோடீஸ்வரன் ஆயிர போறாங்க. இதையும் ஒரு வியாபாரம் ஆக்கிடுவாங்க. உடல் உறுப்பை பூரா விற்க ஆரம்பிச்சிருவாங்க. சுதாரிங்க. அவங்க பணத்தை பூரா கொண்டு போறாங்க, வெளியே கொண்டு போயிட்டாங்க. உல்லாச வாழ்க்கை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் வச்சிருக்காங்க தனியா. இதுல சாமிநாதையரை பார்த்தீங்கன்னா அவனுக்கு வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம மக்கள் பணத்துல இருந்து அவன் ஒரு இது பண்ணி வச்சுட்டு நிரந்தர வருமானம் எடுத்துட்டான். யார் பணம் கேட்டாலும் கொடுக்கறது இல்லைங்க. 5 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்கன்னா 10,000 20,000, ஏன்னா அந்த அசல்ல இருந்து அவன் எடுக்கிறது கிடையாது. வர்ற வருமானத்துல கொடுத்து அப்படியே கழிக்கிறான். 100 ரூபா பத்திரத்தை ஒன்று வாங்கிக்கவா அதை சொல்றான். அதுவும் தர்றதில்லை, நிறைய பேருக்கு கொடுக்கல. ஒன்றும் இல்லை மக்களே, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்க கொடுத்த பணத்தை, நீங்க ஏமாந்த இடத்துல கொடுத்த பணத்தை கேட்டு பாருங்க. எனக்கு எந்த தொழிலும் வேண்டாம், எந்த வியாபாரமும் வேண்டாம், எனக்கு எந்த லாபமும் வேணாம், நான் கொடுத்த பணத்தை மட்டும் திருப்பி கொடுன்னு மட்டும் கேளுங்க. அவங்க கொடுத்துட்டாங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் கேட்குறீங்க. பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ இன்னும் கொடுத்துருவான்னு உங்களை பிரெயின் வாஷ் பண்றாங்க. திருப்பி திருப்பி உங்களை போதையை ஏத்துறாங்க. பணம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அதே கேட்டு பாருங்களேன், பார்க்கலாம். சென்னையில ஒரு இடத்துல, ஊர் பேர் வேண்டாம், சென்னை ஜப்தி நோட்டீஸ் அடிச்சு ஒட்டிட்டு சீல் வச்சுட்டு போயிட்டாங்க. எப்பவுமே பாருங்க, உள்ள இருக்கிற ஜாமான் எடுக்கக்கூடாது. பிள்ளைய படிப்புக்குள்ள ஸ்கூல் பிள்ளையுடைய பேக்கு எல்லாமே வீட்டுக்குள்ள இருக்கு, புக்ஸ் எல்லாம் இருக்கு. ஸ்கூலுக்கு போறதுக்கு கேட்குறாங்க, பிள்ளைய பேக் எடுக்க முடியல, சீல் வச்சுட்டாங்க. அவர் கூப்பிட்டு கேட்கிறாரு, காட்பாடி ஜெயராஜ், அஸ்வின் ராவ், இந்த சீனிவாசன் செட்டியார்னு ஒருத்தன் வேலூர்ல 3 வருஷம் 1.25 கோடி கொடுத்துருக்காரு, ஜப்தி பண்ணியிருக்காங்க, சீலும் வச்சுட்டாங்க. கேட்டதுக்கு பணம் வந்துரும், இதை காட்டில பெரிய வீடு கட்டலாம் அப்படின்னு மழுப்புறாங்க. கொடுக்கலங்க, பணம் கொடுக்கல. அவர் பேங்க்குக்கும் கோர்ட்டுக்கும் அலையிறாரு. பிள்ளையோட படிப்பு உள்ள இருக்கு, வீட்டுக்குள்ள இருக்கு, ஸ்கூல் பேக்கு எல்லாமே, அதை எடுக்க முடியல. யோசனை பண்ணி பாருங்க, இது எவ்வளவு கன்றாவிங்க, கொடுமையான செயல் தெரியுமா? இவங்க 3 பேரும் கொஞ்சம் நஞ்சமா சம்பாதிச்சிருக்காங்க. இருக்கிறதுலே பெரிய திருட காட்பாடி ஜெயராஜ் 15,000 கோடி சம்பாதிச்சிருக்கான். போய் கேளுங்க, 1000 ரூபா கூட விட மாட்டான், உங்க பாக்கெட்ல இருக்கிற எடுத்துருவான். சீனிவாசன் செட்டியார் 500 கோடி. யாரை கேட்டாலும் இந்த 3 பேர் தான். இதுல சாமிநாதையர் வீணா போனவன், அவனால நிறைய உயிர் போயிருக்கு. காவல்துறை கண்டுக்கிறவே மாட்டேங்குது. ஏன் காவல்துறை கைவிட்டு ஆயிருச்சா? அவன் தான் பப்ளிக்கா சொல்றானே, நான் எஃப்ஐஆர் போட்டதுக்கு அந்த இன்ஸ்பெக்டருக்கு நான் காசு கொடுத்துருக்கேன், என்னை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னு பப்ளிக்கா சொல்றான். காவல்துறையை ஏளனமா பேசுறான். அதே காவல்துறை அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. ஏன்? இதுல நிறைய பேர் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் போன வீடியோலேயே சொல்லியிருக்கேன், நான் பேரை சொல்ல போறேன்னு. கண்டிப்பா சொல்றேன். இன்னொரு 2-3 வீடியோவில் நான் உங்க பேரு போட்டோ கூட வெளியிடுவேன். அவன்கிட்ட விலகி போங்க. நீங்க என் மேல எந்த அவதூறு கேஸ் வேணாலும் போட்டுக்கோங்க, நான் சந்திக்க தயார். அவன் நல்லா சுத்திட்டு இருக்காங்க. கட்டின தாலி கட்டின பொண்டாட்டியை விட்டு போட்டு கண்ட பொம்பளை கூட சுத்திட்டு இருக்கான். யாரை பார்த்தாலும் மனைவிங்கிறான், யாரை பார்த்தாலும் மச்சனேங்கிறான், என் பொண்டாட்டி தம்பிங்கிறான். அவன் ஒரு ஈனப்பிறவி. அவனெல்லாம் அந்த விஷ ஜந்து கால் நசுக்கி கொல்லணுங்க. மக்கள் சக்தியே ஏளனமா பேசிட்டு இருக்காங்க, எடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது திரும்புச்சுன்னா இவங்க யாருமே இருக்க முடியாது. புது புது இது யுத்தியா கண்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பாருங்க. இந்த பாண்டிச்சேரியில் எஸ்ஆர் ஏகேன்னு சொல்லி ஆர்கே ஃபவுண்டேஷன் ஒருத்தர் சந்திரசேகர், அவரு ஏகப்பட்ட காசு சம்பாரிச்சிருக்காரு. வேடசுந்தரில் சுப்பையான்னு ஒருத்தர் ஏகப்பட்ட பணம். அது ஒரு குரூப்பு. அந்த குரூப் அத்தனையும் நாங்க கையில வச்சிருக்கோம். இந்த ராமகிருஷ்ணன், ஜீவா, ஜான் பீட்டர், புதுசு புதுசா பேர் வெளியே வருதுங்க. காயத்ரி, லலிதா, மீனாட்சி, லக்ஷ்மி, மதுமதி, இந்துமதி, உமா, முத்துப்பாண்டி, பாஸ்கரன், ரத்னசாமானி, எவ்வளவு பேருங்க. லிகாத் அலிபாய், குமார், குடியாத்தம் குமார், பசீர். பசீர் வீட்டில் கல்யாணம் நடந்துச்சுங்க போன மாதம் தீபாவளிக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. பயங்கர கோலாகலமாக நடந்துச்சுங்க. அந்த போட்டோலாம் பார்த்தீங்கன்னா பெரிய வீட்டு கல்யாணம் மாதிரிங்க. அவர் ஒன்றுமே கிடையாதுங்க. இப்போ அத்தனை பேர். அதே மாதிரி சாமிநாதையரில் டாப் மோஸ்ட் பசீர் தான். அதுக்கடுத்து பழனியம்மாள், பட்டம் மாரியப்பன். இது ஒரு குரூப்புங்க, கேங்கு. பார்த்துங்க, கழுத்துல தாலி ஈழி வச்சு செயின் பல பலன்னு இருந்துச்சுன்னா புடிட்டு போயிடுறாங்க. பழனியம்மா ஊரை விட்டே ஓடி போயிருச்சு. மதுரையிலிருந்து சென்னையில போய் குடி போயிருச்சு. இந்த வீணா போனவன் இவன் இருக்கான்ல சாமிநாதையர், அவனை நம்பி அங்கே போய் உட்காந்துருக்கு. பழனியம்மாள் அட்ரஸ் யாருக்காவது வேணும்னா நான் தர்றேன், கூகுள் மேப்போட தர்றேன். அதே மாதிரி சாமிநாதர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியும், நான் தர்றேன் கூகுள் மேப்போட. உங்களுக்கு ஏகப்பட்ட கொள்ளையடிச்சிருக்காங்க, சூறையாடி இருக்காங்க. ரவிச்சந்திரன், ஏசி ரவிச்சந்திரன், கவுந்தம்பாடியில ஒருத்தர், உடையாருன்னு ஒருத்தர் மூணாறுல, அவர் புதுசா இப்ப ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. டெய்லி கலெக்ஷன் மாதிரி ஆரம்பிச்சிட்டாரு. 500 1000 கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. டெய்லி கலெக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. சாமிநாயர் அவனை தூக்கி உட்கார வச்ச அத்தனை பேரும் ஒண்ணு. அதே மாதிரிங்க சாமிநாயர்லேருந்து வாயில என்ன பொய் வருதோ அத்தனை செல்லரும் ஒரே மாதிரி பொய் சொல்றான். சிண்டிகேட்டுங்க இவங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் லிங்க்ல இருக்காங்க. ஊருக்குள்ள பேச மாட்டாங்க, வெளியே போய் உட்காந்து பேசுறது. உனா பெங்களூரு பம்பாய்ங்கிறது ஒருவேளை எங்கேயும் போறது கிடையாது. அவன் வீட்டு பாத்ரூம்ல உட்காந்துக்கிறான், எங்கேயாவது ஹோட்டல்ல உட்காந்து சந்திக்கிறாங்க. ஆனா காட்பாடி ஜெயராஜ் செய்யற அட்டகாசம் இருக்கே, தாங்க முடியலங்க, உண்மையிலே தாங்க முடியல. அவர் தண்ணி அடிக்கிறதுக்கு ஃப்ளைட் ஏறி போய் தான் பெங்களூர்ல ஓப்ராயில இதுல எல்லாம் அடிப்பாராம். பாம்பேல பயங்கரமான சரக்கு தான் அடிப்பாராம், விலை உயர்ந்த சரக்கு. அவன் அப்பா வீட்டு காசு இல்லை, பிறந்த நாள் கொண்டாடுறாரு. அவர் வீட்டு காசுனா பரவாயில்ல, அடுத்தவன் காசு தானே, எங்க வேணாலும் கொண்டாடலாம்ல, எங்க வேணாலும் பிறந்த நாள் கொண்டாடலாம்ல. கேட்டா பார்த்தீங்கன்னா அவங்க செய்யற சினிமா போஸ்ட் மாதிரி. அதே மாதிரி இந்த வெள்ளூர் சீனிவாச செட்டியார் ஒருத்தர், அவர் ஒரு வீணா போனவர், காசை பூரா ஆட்டையை போட்டு உட்காந்துருக்கான் வீட்டில். மக்களே நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, அவன் வீட்டுக்கு முன்னாடி போய் உட்காருங்க, உட்காந்து பணத்தை வாங்குறதுக்கு பாருங்க, கொடுத்த பணத்தை ஏமாந்த பணத்தை வாங்குங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். எல்லாம் ஓட போறான், கண்டிப்பா ஓட போறான். ஒன்றும் இல்லைங்க, மதுரையில கணபதி ஐயர்னு இறந்து போனாரு. அவர்கிட்ட கொடுத்தவங்க யாருமே பணம் கேட்க முடியல, வழி இல்லாம போச்சு. அதே மாதிரி கோதாண்டா வீட்டுல கோதாண்டா இறந்து போனாரு, மாரிமுத்துன்னு ஒருத்தர் இறந்து போனாரு. இவங்க மூலமா கொடுத்த பணமெல்லாம் போச்சு, யாரும் போய் கேட்க முடியாது, யாரும் கேட்க முடியாது. அவன் ஒரே வா சொல்லுவான், யாருன்னே எனக்கு தெரியாதும்பா. அவனை கேட்கிற விதத்துல கேட்டா ஆமாம்பா, சாஃப்டா கேட்டா சொல்ல மாட்டான். பாத்துக்கங்க, நான் அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். பாருங்க, எல்லாம் போய் பணத்தை கொடுத்த பணத்தை கேட்டு பாருங்க, செக்கு கொடுக்குறேன்பா. நீங்க போனா உங்க மூளையத்தான் சவரம் பண்ணுவான், பணம் தரமாட்டான். கல்லால இருந்து எடுக்க மாட்டான், அவன் வச்சிருக்கிற பணத்தை எடுத்து தரமாட்டான். போய் கேளுங்க, ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருக்காருங்க காட்பாடி ஜெயராஜ்கிட்ட, இது வரைக்கும் பணம் கொடுக்கலங்க. சாயந்தரம் தர்றேன், நாளைக்கு தரேன், சாயந்தரம் தரேன், நாளைக்கு தரேன், இப்படிமா 3 மாசமா சொல்லிட்டு இருக்காரு கொடுத்த பணத்தை கேட்கறதுக்கு. இது என்ன ஆகும்னா, எங்கேயாவது 2 தலை போட்டாதான் இது விமோச்சனம் ஆகும். பாத்துக்கங்க, இதுனால ஒரு பெரிய ஒரு பூகம்பம் வெடிக்க போகுது. நீங்க எல்லாம் எங்க கூட சேருங்க, எல்லாம் சேர்ந்து போராடுவோம் வாங்க. அவன் சொல்றான், இவன் இந்த கமாண்ட் பண்றதெல்லாம் விடுங்க, எங்க கூட சேருங்க. நான் மக்கள் பிம்பம் பத்திரிகை ஆசிரியர், என் பேர் முருகேஷ், என் நம்பர் 9443444144. மக்கள் பிம்பம் பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்னு ஆரம்பிச்சிருக்கோம். அதுல இணைங்க. ட்ரஸ்ட் மூலமா பட்ஸ் ஆக்ட் மூலமா எடுத்துட்டு போகலாம். ஒரு ரூபாயே தப்பிக்க முடியாது. காலகாலத்துல வந்தீங்கன்னா கொடுத்த பணத்தையாவது வாங்கலாம். அவன் போயிட்டாங்கன்னா சுத்தமா வாங்க முடியாது. இந்த காலத்துல ஏகப்பட்ட பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். இவங்களே ஹார்ட் அட்டாக் ஆயிருவாங்க, இவங்களே ஆஸ்பத்திரி போய் படுத்துக்கிடுவாங்க ஹார்ட் அட்டாக்குன்னு. யாரும் போய் பணம் கேட்க முடியாது. பார்த்துக்கங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். வாங்க, நீதிமன்றம் மூலமா போய் எல்லா பேரையும் பார்க்கலாம். எத்தனை அதிகாரிகள் வேணா அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கட்டும், IAS IPS அதிகாரிகளாம் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. வாங்க, மக்கள் சக்திக்கு மேல எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாம் ஒற்றுமையா, அவங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்காங்கல்ல. ஒரே போய் எல்லா செல்லரும் ஒரே மாதிரி சொல்றான்.
நம்மளும் அதே மாதிரி ஒற்றுமையா இருப்போமே. ஏமாந்தவங்க பூரா ஒற்றுமையா இருப்போம். வாங்க, ஒரு ஆளுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லா பேரும் இறங்குவோம், போராடுவோம், என்ன வழின்னு பார்ப்போம். வாங்க. நான் அவ்வளவுதான் மக்களை சொல்லுவேன். நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்க யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய கேஸ்லேயே புட்டப் பண்றதுக்கு கூப்பிடுறாங்க சிசிபியில். வாங்க, என் கேஸ்லேயே புட்டப் பண்ணலாம், என் கேஸ்லேயே புட்டப் பண்றோம், வாங்க, தைரியமா வாங்க. ஏங்க நம்ம காசை வாங்குறதுக்கு எவனுக்குங்க பயப்படுறீங்க? இல்லை நீங்க அவங்ககிட்ட டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னா அவங்ககிட்ட டெஸ்ட் பண்ணி பாருங்க. நான் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுன்னு கேளுங்க. அவன் கொடுத்துட்டானா பார்க்கலாம். யாருமே கொடுக்கறது இல்லைங்க. கொடுக்குறேன்பா, ஆனால் கொடுக்க மாட்டான். நீங்கள் போனோடனே, ஏன் இன்னும் ஒரு வாரத்தில் பணம் வருதுல்ல, நீ எதுக்கே திருப்பி கேட்குற? அவன் சொல்கிறான்னு இவன் சொல்கிறான்னு கேட்காதயா போயா அப்படிங்கிறான். அவன் அப்படியே மிதக்கத்தில் வந்துடுறாங்க. அந்த போதையிலேயே வீட்டில் வந்து படுத்துறான். அம்மா தாய்மார்களே, உங்களைத்தான் நான் கேட்குறேன். உங்கள் கணவன்மார்களை ரெண்டு மிதி மிதிச்சு போய் பணத்தை வாங்க சொல்லுங்க. இல்லை நீங்கள் போங்க பணம் கேட்கறது. பிள்ளைய படிப்பு போச்சுமா பார்த்துக்கங்க, மருத்துவ செலவு போச்சு, கல்யாண செலவெல்லாம் போச்சு. நீங்கள் தாய் குலங்கள் தலையிட்டா தான் இனி இதுக்கு ஒரு விமோச்சனம் பிறக்கும். நீங்களும் பேசாமல் இருந்தீங்கன்னா, போதையில் இருந்தீங்கன்னா இவங்க யாருமே கேட்க மாட்டாங்க. போங்க, நீங்களாவது போய் அவங்க புருஷ உங்க கணவன் மான தூண்டி விட்டு போய் பணத்தை வாங்க சொல்லுங்க. இல்லை நீங்களும் கூட போங்க, பணத்தை குடுறான்னு கேளுங்க. நம்ம கொடுத்த பணத்தை தானே கேட்குறோம், பணத்தை கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. தைரியமா போங்க. இந்த சாமிநாயரனை விடாதீங்க யாரும். பழனியம்மாள் எல்லாம் விட்டுறாதீங்க. பழனியம்மாள் சென்னையில போய் உட்காந்துக்கிட்டு ராஜ வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கு. என்ன மாலுக்கு போறது, சினிமாவுக்கு போறது, ஹோட்டல்ல போய் சாப்பிட்றது, நம்ம பணம்ங்க. அது போடுற ட்ரெஸ்ஸை பாருங்க, நகையை பாருங்க. இவருக்கு கட்டின பொண்டாட்டியை விட்டான், அடுத்த பொம்பளை பூரா இவனை பொண்டாட்டி ஆக்கிடுறான். இவன் ஒரு ஈனப்பிறவி. அவ பையனும் அதே மாதிரி குடியாரன். சாமிநாயருக்கு நான் கடைசியா ஒரு வேண்டுகோள் சொல்றேன், மரியாதையா பணத்தை கொடுக்க பாரு, இல்ல விபரீதத்தை நீ சந்திக்க வேண்டியது வரும். நீயா நானான்னு பார்க்கலாம். என்னை ஏகப்பட்ட கடன்ல ஆக்கி வச்சிருக்க, மரியாதையா பணத்தை கொடுக்கறதுக்கு பாரு. அடுத்த வீடியோல சந்திப்போம். வணக்கம்.